om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நாளாக உனக்கான நல்லது நடக்கணும் நடக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த அந்த நல்லதை நடத்தி கொடுப்பதற்கான காலத்தை நான் முடிவு எடுத்துட்டேன் என் செல்வமே. நாளைய விடியல் வருவதற்கு முன்பாகவே, இன்று இரவோடு இரவாகவே என்னுடைய இந்த வாக்கை நீ கேட்டாலே போதும். அதுக்கப்புறம் உனக்கான நல்லது நடப்பதையும் உனக்கு பிடிச்சமானது உன் வாழ்க்கையில் கிடைப்பதையும் யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. நாளைக்கு நிச்சயமாக உனக்கான நல்லது உன் வீட்டில் நடக்க தான் போகுது. நீ அதுக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்கிறத மட்டும் சரியாக கேட்டு முழுவதுமாக சிறப்பாக செஞ்சு முடிக்கிற வேலையை பாரு. எப்பவும் எல்லாருக்கும் நன்மையே தரக்கூடிய நல்ல செயல்களை தான் செய்யணும்னு மனசார நின. யார் உன்னை பற்றி குறை சொன்னாலும் அதுக்காக கவலைப்படாமல் குறை சொன்னவங்களுக்கும் நன்றி சொல்ல தயாராக இரு என் செல்வமே. ஏன்னா அவங்க வேலையை விட்டுட்டு உன் மேலே கவனம் வச்சு நீ செய்கிறதையெல்லாம் பார்த்து உன் குறைய கண்டுபிடிச்சதுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நீ என்ன தப்பு செய்கிற, ஏது தவறாக பேசுகிறன்னு உன்னை பார்த்து ஆராய்ச்சி செய்கிறவங்க வாழ்க்கையில் அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க சுட்டி காட்ட குறையையும் குற்றி காட்டி உன்கிட்ட சொன்ன குறையையும் நீ செய்த தவறையும் திருத்திக்கிட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேறி போய்கிட்டே இரு. வலிகளும் வேதனையும் யார் கொடுத்தாலும் அதை பழகிக்கிட்டு தாண்டி கடந்து போய்கிட்டே இரு. அவமானங்களை கடந்து தோல்விகளை தாண்டி நீ முயற்சிகள் செய்யும் போது தான் உன் வாழ்க்கை மிக அற்புதமானதாக மாறும். உனக்கு தோழனா, உனக்கு குருவா, உனக்கு அப்பாவா, எல்லா விதத்திலும் உனக்கு சகோதரனாக கூட இருக்க உன் அப்பன் murugan தயாராக தான் இருக்கேன். உனக்கு தோள் கொடுக்க துணையாக நான் இருக்கும்போது, நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை வழிநடத்தும் போது உன் வாழ்க்கையில் எப்படி நல்லது நடக்காம போகும்? கூடிய சீக்கிரமே உன் மனவேதனைகள் அனைத்தையும் மிக விரைவாக உன் மனதை விட்டு மறையச் செய்கிறேன். நீ நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ சங்கடப்படாத. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் ஒரு அப்பாவாக இருந்து என் கடமையை செஞ்சு உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெற வைப்பேன் என் செல்வமே. விட்டு கொடுத்து போறவங்க யாரும் கெட்டு போகிறதில்லன்னு நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனால் சும்மா சும்மா எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்கிட்டே இருந்தினா உனக்கும் ஆசை இருக்கும், உனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும், நீயும் எதையாவது நினைப்ப, உனக்கும் உணர்வுகள் இருக்குன்றதையே மற்றவங்க மறந்து போயிடுவாங்க. அதனால் விட்டு கொடுக்கறதும் அனுசரித்து போகிறதும் கூட ஒரு அளவோடு இருக்கட்டும். இல்லாட்டினா ஒரு ஆளாக கூட உன்னை மதிக்காமல் மூளையில் முடக்கி தூக்கி போட்டுடுவாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு எதை செய்யணும் எதை கொடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதை நீ மட்டமாக நினச்சிட்டு அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து அதை போல் அமையணும்னு ஆசைப்படாத. உன்னை விட நல்லா வாழ்கிறவங்கள பார்த்து பொறாமப்படாத. ஏன்னா உன்னுடைய கர்ம வினை வேற, அவங்களுடைய கர்ம வினை வேற. யாருக்கு எப்போ கஷ்டம் வரும் எப்போ நல்லது நடக்கும்னு எனக்கு தெரியும். நீ இன்னைக்கு பார்க்குறியே நல்லா வாழ்கிறவங்கன்னு, அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க, இனிமே அவங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்றதும் எனக்கு தான் தெரியும். ஆனால் இப்போது நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே, உன் வாழ்க்கை இனிமே எப்படி உயரப்போகுதுன்றதையும் நான் முடிவெடுத்து வச்சுட்டேன். நீ என்ன மனசில் நினச்சிக்கிட்டு எனக்காக ஒரு விளக்கேற்றி என்னை கூப்பிட்டீனா கண்டிப்பாக நான் வருவேன் என் செல்வமே. அப்பா முருகா, எனக்கு எந்த கஷ்டமும் வராதுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இப்போ பணம் வரவே இல்லாமல் பண கஷ்டத்தில் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். உடல் நலம் வேற பெருசாக ஆரோக்கியமாக இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு தானே நீ யோசிக்கிற. உடல்நல ஆரோக்கியமும் பண கஷ்டமும் கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல முடிவுகளை கொடுக்கும்படி நான் செய்கிறேன். உனக்குன்னு நல்ல உணவும் தங்குவதற்கு ஒரு வீடும் இருக்கிறதல்லவா? இப்போ என்ன, உன் கஷ்டங்களை போக்குவதற்கு உனக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால தான் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் முருகான்னு என்கிட்ட வந்து சொல்கிற. உன் கர்ம வினையின் காரணமாக இப்போது நீ அனுபவிக்கிற இந்த பண கஷ்டமும் உடல் கஷ்டமும் சீக்கிரமே சரியாகும்படி நான் செய்கிறேன். உன் கர்ம வினை தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு போய்கிட்டு இருக்கு. நீ கஷ்டப்படும் ஒவ்வொரு நாளும் உன் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகுன்றதை புரிஞ்சுக்கோ. மொத்தத்தில் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பது கூட உன் நல்லதுக்காக தான். உன் கர்ம வினைகளை காணாமல் போக செஞ்சு எல்லாத்தையும் கரைச்சி வழி அனுப்புனாதானே அதுக்கப்புறமா உனக்கான நல்லதையும் நல்ல வினைகளையும் நல்ல ஆசீர்வாதங்களையும் பரிபூரணமாக உன் வாழ்க்கையில என்னால் கொடுக்க முடியும். இப்போது உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக நான் மாற்ற போறேன். ரொம்ப நாளாக நீ காத்திருந்து எதிர்பார்த்து கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும். உன் கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் இப்போது உன்னை வந்து சேரும். நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை பாதுகாப்பாக கொண்டு செல்ல நான் உனக்கு வழித்துணையாக இருப்பேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்களிலும் உனக்கான வாழ்க்கை திட்டங்களையும் வெற்றிகரமாக செயல்படுத்தி இந்த முறை நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே.
எதையாவது நினச்சி உனக்கு பயம் வரும்போதெல்லாம் நான் உன் கூட தான் இருக்கேன்றதை உணர்ந்து கொண்டு எல்லாத்தையும் கடக்கும் தைரியத்தை உன் மனசுக்குள்ளே கொண்டு வா. நீ நீண்ட நாட்களாக என்கிட்ட கேட்டு உனக்கு கிடைக்காம தடையாக இருந்த காலமெல்லாம் மாறி இப்போது நீ கேட்டதை பெறுவதற்கான காலம் வந்துருச்சு. இனிமே எதிர்மறை எண்ணங்களான பயமோ கவலையோ உனக்கு வேணாம். உன் மனசுக்கு நான் நிறைய பக்குவத்தை கொடுத்துட்டேன். இந்த பக்குவத்தின் மூலமாகவே நீ எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பாய் என் செல்வமே. உன் லட்சியத்தை நீ அடைவதற்கு உன் அப்பன் murugan உனக்கு வழித்துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதல்ல தூக்கி போடு. இது நடக்குமோ அது நடக்குமோன்னு யோசிச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு இந்த முருகப்பெருமான் என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடக்காதுன்னு ஒரு முடிவுக்கு வா. இத்தனை நாட்களாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இப்போது நான் தீர்த்து வைக்க போறேன். நீ பொறுமையாக இருந்தினா நீ நினைச்சதை அனைத்தையும் வரிசையாக நடத்தி கொடுப்பேன் என இப்போதே உனக்கு உறுதியளிக்கிறேன். திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து உன்கிட்ட உன் அப்பன் murugan பேசிக்கிட்டு இருக்கேன். நாளைய நாள் நிச்சயமாக உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும். உன் மனக்கவலைகளையெல்லாம் தூக்கி போடு. உன்னை காப்பாத்துறதுக்காகவே நான் இருக்கேன். நிச்சயமாக உன் கனவில் காட்சி தருவேன். என்னை காணணுன்ற ஆசையோட நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன்ற நம்பிக்கையோட தான் நீ மனசுல உறுதியோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு சேவை செய்து உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஏற்ற மிகுந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பது எனக்கு தெரியும் என் செல்வமே. இந்த நேரத்தில் நீ என்னை எங்கே தேடினாலும் நான் உன் கண்ணு முன்னால் வந்தே தீர்வேன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கக்கூடிய யாருமே இந்த பூமியில அனாதை கிடையாது. அவங்களுக்கு ஆதரவு இல்லாமலும் கிடையாது. யார் என்னை மனசுல நினைச்சாலும் என்னை வணங்கினாலும் அவங்களுக்கு முன்பும் பின்பும் வலதுபுறமும் இடதுபுறமும் கையில வேலோட இந்த முருகப்பெருமான் எப்போதும் காவலாக இருப்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இப்போது உனக்கு காவலாக இருந்து நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். சில சமயங்களில் சில விஷயங்கள் நீ நினச்சதற்கு மாறாக உனக்கு எதிராக நடக்கும்போது நீ அதில் ஏமாறுறனா அது உனக்கு கொடுக்கப்படும் எச்சரிக்கைங்கிறத புரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு ஒரு சின்ன விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது தப்பாக இருக்குன்னு தெரிஞ்சும் அதை மறுபடியும் செய்ய போனினா நீ ஏமாற ஆயத்தம் ஆயிட்டேன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு பெரிய காரியத்தில் நீ இறங்கும்போது நான் உன் கண்ணு முன்னால் ஏதாவது ஒரு தடையை காட்டுவேன் அல்லது ஏதாவது ஒரு தடங்களை காட்டுவேன். அப்படி சூட்சுமமாக நான் உனக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த காரியத்தை அப்போதைக்கு தள்ளி போட்டினா அப்புறமா அது உனக்கு வெற்றிகரமா சரியான காலத்தில் நிச்சயமாக நடக்கும். ஆனால் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையை புரிஞ்சுக்காம நீ ஏமாற தயாராக இருந்தீனா உன்னை காப்பாற்ற யாராலுமே முடியாது என் செல்வமே. சில பேர் இந்த உலகத்தில் அவங்களாவே பயந்துக்கிட்டு அவங்களாவே கவலைப்பட்டுக்கிட்டு அது தப்பாயிடும் இது தப்பாக நடந்துடும்னு சொல்லிக்கிட்டே அவங்க மனசையும் குழப்பிக்கிட்டு சுற்றி இருக்கிற மனசுக்குள்ளேயும் பயத்தையும் பதட்டத்தையும் உண்டு பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் நீ பேசுவதை குறைச்சிக்கிட்டு அவங்களுடைய பழக்கத்தையே மறந்துடு. ஏன்னா எதிர்மறை எண்ணங்கள் உன்கிட்ட இல்லாத வரைக்கும், உன்னை நெருங்காத வரைக்கும் தான் உனக்கு நல்லது நடக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களிடம் நீ பேசும்போதும் பழகும் போதும் அது ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு நல்ல நடக்க வேண்டிய நல்லதை தடுத்துடுங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை திசை மாற விடமாட்டேன். என் உயிருக்கு உயிரான பிள்ளையாக இருக்கக்கூடிய உனக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல வழியை நிச்சயமாக காட்டுவேன். நீயும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழப் போகிறாய் என் செல்வமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் தடைகளையும் தடங்கல்களையும் நினச்சி வருந்தாதே. இனிமேதான் உன் வாழ்க்கையில் வரப்போகிற காலத்தை உயர்வான வசந்த காலமாக மாற்றணும்னு முடிவெடுத்திருக்கேன். உன் எண்ணம் போலவே இனி எல்லாமே வண்ணமயமாக மாறும். இருளிலிருந்து வெளிவந்து நீ ஒளி சூழ மகிழ்வாய் வாழப்போற. உனக்கு நடக்க போகிற எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு என்ன நடக்கும்ன்றது என் கண்களுக்கு நல்லா தெரியும். உன் எதிர்காலத்துக்கு நானே பொறுப்பாளனாக இருக்கேன். நீ நம்பிக்கையோடு நடைபோடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு உதவி செய்யும் சில உறவுகள் உனக்கு கிடைச்சாலே அது உனக்கு கிடைச்ச வரந்தான். ஆனால் யாருமே உனக்கு உதவி செய்ய ஆள் இல்லாமல் நீ தனியாகவே போராடினாலும் அதுவும் உன்னுடைய தனிமையே உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். உதவி செய்ய ஆள் இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கோ. ஆளே இல்லாமல் தனியாக தவிக்கும் போதும் என்ன மனசில் நினச்சிக்கிட்டு எல்லா காரியங்களையும் தைரியமாக வெற்றிகரமாக செய்ய முடிக்க முடியும்னு நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பி. நற்குணங்களை தகுதியாக்கி கொண்டு நான் இப்படிதானே நீ தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய பிள்ளையாக இருக்கணும். நல்ல குணமும் நல்ல செயலும் உன்னிடம் இருக்கும்போது நீ மற்றவங்களை பற்றி யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரட்டும். உன்னை புரியாதவங்க உன் வாழ்க்கையிலேருந்து விலகி போகட்டும். நீ எதுக்கும் யாருக்கும் கவலைப்பட வேண்டாம் செல்லமே.
இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கிற அநியாயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நான் தான் நீ கண்ணீர் விட்டதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டவும், உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நடத்துவதற்காகவும், உனக்குன்னு ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்காகவும் உன்னை தேடி வந்திருக்கேன். அதனால தான் நாளைக்கு விடியற்காலம் வர்றதுக்கு முன்னாடியே இதை கேட்டுட்டினா உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுத்துடுவேன்னு சொல்ல வந்தேன். நீ பாதுகாப்பு கேட்டு என்னிடம் வரும்போதெல்லாம் நானே உன்னை பாதுகாத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்து யாருடைய ஆரோக்கியத்துக்காக வேண்டுதல் வச்சியோ அவங்களுக்கும் உடல் நலனை சரி செய்து ஆரோக்கியத்தை கொடுத்து அருள் செய்வேன் என் செல்வமே. தொலைதூரத்திலிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி வரப்போகுது. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போலவே நான் நடத்தி கொடுக்க போகிறேன். நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். உன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் உன்கிட்ட அன்பா பாசமாக அக்கறையோட அளவு கடந்த அழகாயத்தோட அழகாக நடந்துக்குவாங்க. இனிமே எல்லாமே நீ நினச்சது போல நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்த பண வரவும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய் என் செல்வமே. யாராவது ஏதாவது தப்பு செஞ்சுட்டு உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு வந்து நின்னாங்கன்னா நீ அவங்கள ச தயாராக மன்னிக்க தயாரான ஆளாக இரு. மறுபடியும் அவங்க செஞ்ச தப்பை குத்தி காட்டி பேசவோ சுத்தி காட்டவோ சுட்டி காட்டவோ வேணாம். நீ எப்போதும் உன் அப்பன் murugan போல நேர்மறையாக நேர்வழியில நின்று நடக்க கற்றுக்கோ. நீ மற்றவங்களுக்கு உதாரணமாக நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிட்டீன்னா நான் உன் கூடவே இருக்கேன், உனக்கான நல்லது செய்கிறேங்கிறத உன்னால் நிச்சயமாக உணர முடியும்.